நூற்றுக்கணக்கான காதல் கதைகளையும் ஏராளமான நீதி கதைகளையும் பல விழுமியங்களையும் தன் தன்னுள் அடக்கிய இலக்கியச் செழுமையான ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையான அளவில் உலகில் மிகப்பெரிய இதிகாசம் வேதவியாசரின் மகாபாரதம். அந்த பெரிய காவியத்தில் சுவையான சில பகுதிகளை சிறு கதைகளாக இங்கே தரப்படுகின்றன. இந்த சிறுகதையை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் செய்யுங்க. கலிங்கத்து கவிஞரின் கவிதை நாயகி ஸ்ரீகிருஷ்ண லீலைகள். அசுர தீ தீய சக்திகளை அழிப்பதற்காக மகாவிஷ்ணு தன்னை சரிபாதியாக இரு பகுதிகளாக பிரித்து கொண்டு நரன் நாராயணனாக அவதரித்து கேதார்நாத், பத்ரிநாத் ஆகிய இமயமலையின் புனித ஸ்தலங்களில் தவம் செய்து கொண்டிருந்தார். அடுத்த பிறவியில் ராமாயணத்தில் ராமராக பிறந்த நாராயணனுக்கு தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் லக்ஷ்மணனாக பிறந்து நரன் சேவை செய்தார். அதற்கு அடுத்த பிறவியில் மகாபாரதத்தில் அர்ஜுனனாக பிறந்த நரனுக்கு ஸ்ரீகிருஷ்ணனாக பிறந்த நாராயணன் துணையாக இருந்து அசுர தீய சக்திகளை கௌரவர்களையும் மற்றவர்களையும் அழித்தார். தான் இயற்றிய மகாபாரதத்தில் ஸ்ரீகிருஷ்ணரின் பங்கு குறைவாக இருப்பதாக ஆதங்கப்பட்ட வேதவியாசர் நாராயணனின் முழுமையான கதையாக விஷ்ணு புராணத்தில் கிருஷ்ணாவதாரத்தில் ஸ்ரீகிருஷ்ணரை பற்றி பாடியிருக்கிறார். ஸ்ரீகிருஷ்ணர் வாசுதேவருக்கும் தேவகிக்கும் மகனாக சிறையில் பிறந்து கோகுலத்தில் நந்தகோபன் யசோதாவால் வளர்க்கப்பட்டார். தன்னுடைய பத்தாவது வயதில் தன்னுடைய உண்மையான தாய் தந்தையர் யார் என்பதை தெரிந்து கொண்டு அவர்கள் இருந்த மதுரா நகருக்கு சென்று தாய் தந்தையரை சிறையில் அடைத்த தாய்மாமன் கம்சனுடன் சண்டையிட்டு வதம் செய்து தந்தைக்கும் பாட்டனாருக்கும் அரசாட்சியை மீட்டுத் தந்தார். அதன் பிறகு கல்வி கற்க குருகுலம் அனுப்பி வைக்கப்பட்டார். அங்கு சுதாமா என்ற குசேலன் அவருடன் பயின்றார். கல்வி கற்று திரும்பி வந்த ஸ்ரீ கிருஷ்ணர் தன்னை காதலித்த ருக்மணியையும் சத்யபாமா, ஜாம்பவதி ஆகியோரையும் மற்றும் ஐந்து பெண்களையும் இளம் வயதிலேயே திருமணம் செய்து கொண்டார்.
தாய்மாமனான கம்சனுக்கு பெண் கொடுத்த ஜராசந்தன் என்ற மாவீரனான மகத நாட்டு மன்னர் தன் மருமகனை கொன்ற ஸ்ரீ கிருஷ்ணரின் மீது கொண்ட கடும் கோபம் காரணமாக பல முறை மதுராவின் மீது படையெடுத்து தோல்வி கண்டு மீண்டும் மீண்டும் முயற்சி செய்தார். தோற்றோடிய தாத்தா முறையில் இருந்த ஜராசந்தனை தானே கொல்லவும் மனமில்லாமல் ஓயாத படையெடுப்பை தவிர்க்க தன்னுடைய தலைநகரை தொலைவில் கடற்கரையோரம் இருந்த துவாரகை என்ற இடத்திற்கு மாற்றி பகவான் விஸ்வகர்மாவை வேண்டி உலகில் எங்குமே இல்லாத பேரழகுடன் வானை ஒட்டும் கோபுரங்களுடன் மிகப்பெரிய நகரத்தை உருவாக்கி கொண்டார். தன் தங்கை சுபத்ராவை தன்னுடைய அத்தை மகனும் நண்பருமான அர்ஜுனனுக்கு மணமுடித்தார். தன்னுடைய குழந்தை பருவம் முதல் ஏராளமான அசுரர்களை கொல்வதில் அவரது வாழ்க்கை முழுவதும் போராட்டமாகவே இருந்தது. ஸ்ரீகிருஷ்ணரின் மகன் சாம்பன் துஷ்டனான துரியோதனன் மகளை மணந்து கொண்டான். இதனால் ஸ்ரீகிருஷ்ணருக்கு தர்ம சங்கடமான நிலை ஏற்பட்டது. தன்னுடைய ஒரே மகளான சாருமதியை உறவினரான கீர்த்திவர்மன் என்னும் கிருதவர்மன் மகனுக்கு மணம் மணம் செய்து கொடுத்தார். கிருதவர்மன் மகாபாரத போரில் பாண்டவர்களுக்கு எதிராக துரியோதனன் பக்கம் நின்று போரிட்டான். மகாவிஷ்ணுவின் அவதாரமான வராக அவதாரத்தில் அவருடைய உடலில் வழிந்த வியர்வையை எடுத்து பூமாதேவி ஒரு குழந்தையாக நரகாசுரனை உருவாக்கினார். மிகுந்த பலசாலியான நரகாசுரன் இப்போதைய அஸ்ஸாம் மாநிலமான ராக் ஜோதிஷ நகரிலிருந்து ஆட்சி செய்தான். அவனுடைய பலத்தினால் ஏற்பட்ட ஆணவத்தால் அராஜக ஆட்சி செய்தான். அழகான அரச குலத்து பெண்கள் பதினாறாயிரம் பேரை கடத்தி வந்து சிறை பிடித்து வைத்தான். அவனுடைய அராஜகம் தாங்க முடியாமல் தன்னுடைய மகன் முறையிலான அவனை ஸ்ரீகிருஷ்ணர் வதம் செய்தார். இறைவனின் அவதாரமாகவே இருப்பினும் தர்ம சங்கடங்கள் அவருக்கும் இருந்தன. உடல் நலம் பாதிக்கப்பட்ட ஒருவருக்கு கசப்பான மருந்தை கொடுத்தால் அவர் மருந்தை சாப்பிட சங்கடப்படுவார். அதனால் இனிப்பை மேல் பூச்சாக கலந்து மருத்துவர் கொடுப்பார். அதுபோல அதர்ம செயல்களை செய்தால் இறைவன் தண்டனை கொடுப்பார் என்று நேரடியாக மக்களுக்கு சொன்னால் அதை கேட்க மாட்டார்கள். அதனால் பிருந்தாவனத்தில் ராதைக்கும் கிருஷ்ணருக்கும் நடந்ததாக காதல் லீலைகளை பற்றி உலகம் முழுவதும் ஏராளமான கதைகள், கவிதைகள் கற்பனையாக எழுதப்பட்டிருக்கின்றன.
உண்மையில் அவை இறைவனை பற்றி நிறைய மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் பொழுதுபோக்குக்காக சிருங்கார ரசத்துடன் பிற்கால கவிஞர்கள், எழுத்தாளர்கள் எழுதியவை. ஸ்ரீகிருஷ்ணர் எட்டு வயது முதல் பத்து வயது வரை மற்ற யாதவ சிறுவர் சிறுமிகளுடன் கோகுலத்திற்கு அருகிலிருந்த பிருந்தாவனம் என்னும் மாய் மேய்ச்சல் நிலத்திற்கு சென்று பசுக்களை மேய்ச்சலுக்கு விட்டுவிட்டு அங்கு விளையாடி கொண்டிருந்து விட்டு மாலையில் மாடுகளுடன் வீட்டுக்கு திரும்பி வருவது வழக்கம். பத்து வயதுக்கு பிறகு அவர் துவாரகைக்கு போய்விட்டார். உச்சபட்ச பக்தி கொண்ட மனிதர்களின் ஜீவாத்மாக்களை ஒரு அழகான பெண்ணாக உருவகம் கற்பனை செய்து அதற்கு ராதா என்ற பெயர் கொடுத்து பரமாத்மாவோட ஸ்ரீகிருஷ்ணருடன் ஜீவாத்மாவான ராதா கலப்பதாக இறை தத்துவத்தை சாதாரண எளிய மக்கள் புரிந்து கொள்வதற்காக பருவ வயது ஆண் பெண் காதல் செய்வதாக கீதகோவிந்தம் என்ற நூலை கலிங்கத்தில் இன்றைய ஒடிசாவில் பனிரெண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஜெயதேவ் எழுதினார். ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வேதவியாசரால் எழுதப்பட்ட மகாபாரதத்திலோ விஷ்ணு புராணத்திலோ ஸ்ரீகிருஷ்ணரின் காதல் கதைகளை பற்றி எதுவும் விரிவாக இல்லை. கிருஷ்ண பக்தியை பரப்புவதற்காகவே ராதாகிருஷ்ணன் காதல் கதைகள் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகின்றன. உண்மையில் உருவமற்ற, எங்கும் நிறைந்த, எல்லாம் வல்ல, ஆதி அந்தம் இல்லாத முழு முதல் கடவுளான மகாவிஷ்ணு அசுர தீய சக்திகளை அழித்து தர்மத்தை நிலைநாட்டத்தான் அவதாரமாக எடுத்தார். கன்னி பெண்களுடன் காதல் செய்ய அல்ல. அவையெல்லாம் கவிஞர்கள் எழுத்தாளர்களின் சுவையான கற்பனைதான். புராணங்கள் தத்துவார்த்தமானவை. படிப்பவர்களுக்கு சுவையாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஸ்ரீகிருஷ்ணரின் காதல் லீலைகள் செய்யப்படுகின்றன, சேர்க்கப்பட்டிருக்கின்றன.